ஹலோ ஃபிஸ், அனைவருக்கும் சந்தன கடத்தல் வீரப்பன் தமிழ்நாட்டை மட்டும் கிடையாது, இந்தியாவை மொத்தமாகவே வந்து ஆட்டி படைத்த ஒரு மனிதர் தான், அலறவிட்ட ஒரு மனிதர் தான் சந்தன கடத்தல் வீரப்பன். ஆந்திரா, கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா அப்படின்னு இந்த போலீசார்களுக்கெல்லாம் வந்து 30 வருஷம் தண்ணி காட்டி கொண்டிருந்த ஒரு மனிதர் தான் சந்தன கடத்தல் வீரப்பன். சரி, இந்த சந்தன கடத்தல் வீரப்பன் வந்து என்ன செஞ்சாரு, ஏன் இவர் வந்து இந்த பாதைக்கு வந்து போனாரு, எதனால அவர் இவ்வளவு குற்றங்கள் செஞ்சாரு அப்படின்ற பல விஷயங்கள் தான் இந்த வீடியோல பார்ப்போம். முக்கியமா தந்தங்களுக்காக யானை கொன்றவர், அது மட்டும் கிடையாது 180 பேருக்கு மேல வந்து மனிதர்களையும் கொண்டவர், முக்கியமா போலீஸ்காரங்களையும் வன அதிகாரிகள் வந்து கொன்று குவிச்சவர் தான் இந்த வீரப்பன். அது மட்டும் கிடையாது, இந்த குற்றங்களுக்கெல்லாம் காரணம் என்ன, தந்தங்களுக்காக 1000 யானையிலிருந்து 2000 யானைகள் வரலையும் கொன்று குவிச்சிருக்காரு. முக்கியமா இந்த தந்தங்கள் எல்லாமே 5 கோடி ரூபாய்க்கு மேல மதிப்புடையதா வந்து இருந்திருக்கு. அது மட்டும் கிடையாது, அவர் கடத்தின சந்தன மரம் எல்லாமே 150 கோடி ரூபாய்க்கு மேல இருந்திருக்குன்னு சொல்றாங்க. இதெல்லாம் தாண்டி இவர் வந்து கடத்தினதோ இவர் வந்து வித்ததோ அது எல்லாமே வந்து கம்மி தான். இவரை பிடிக்கிறதுக்காக செலவிட்டது தான், அரசுகள் செலவிட்டது தான் பல மடங்கு அதிகரிச்சது. முக்கியமா அவர் கடைசி காலங்கள்ல இருந்து பிடிச்சாங்க பாத்தீங்களா, அந்த நேரங்களில் மட்டும் அந்த மாதங்களில் மட்டும் 220 கோடி ரூபா வந்து செலவு பண்ணி 3000 பேத்துக்கு மேல போலீஸ் படை அமைச்சு இவர் வந்து பிடிச்சாங்க. சரி, இதெல்லாம் தாண்டி இவருடைய வாழ்க்கைன்னு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வரலாறு வந்து பேசப்படுது. இந்தியாவில் சந்தன கடத்தல் வீரப்பனா தெரியாத ஆளே இல்லைன்னு சொல்லலாம். நல்லவரா கெட்டவரா அப்படின்னு கேட்க போனா, அதாவது ஒரு சாரார் வந்து இவர் வந்து நல்லவர் அப்படின்னும், ஒரு சாரார் வந்து இவர் வந்து கெட்டவர் அப்படின்னு சொல்றாங்க. சந்தன கடத்தல வந்து செஞ்சு மக்களுக்கு நிறைய வந்து உதவி செஞ்ச மக்கள் எல்லாம் இவர் வந்து வாழ்த்துறாங்க. அதே நேரங்களில் இவரால் வந்து இறந்தவங்க ஏகப்பட்ட பேர் வந்து உயிர் தியாகம் செஞ்சவங்க எல்லாம் வந்து இவரை கெட்டவராகவும் இவர் வந்து சொல்றாங்க. சரி, நடந்ததா என்ன, இந்த வீரப்பன் 1952ஆம் ஆண்டு பிறந்தவர் தான் இந்த வீரப்பன். முக்கியமா வன்னிய சமுதாயத்தில் கனடா மாநில எல்லையான கோபிநத்தன்ற இடத்துல தான் வந்து பிறந்தது. முக்கியமா இவருக்கு ஆஸ்மா பாதிப்பு வந்து இருக்குது. வீரப்பன் மலையூர் மம்முட்டியான் கொள்ளையனுடைய செய்கைகளால் ஈர்க்கப்பட்டு வளர்ந்தவர் தான் இந்த வீரப்பன். இரண்டு குழுக்களிடையே நடந்த ஒரு சண்டையில மம்முட்டியான் வந்து இறந்துட்டாரு. முக்கியமா அந்த மம்முட்டியான் இறந்த பிறகு மம்முட்டியான கொன்னவனுடைய தம்பியை வந்து உடனடியாக கொன்றவர் தான் வீரப்பன். அதாவது முதன் முதல்ல வீரப்பன் செஞ்ச முதல் கொலை இந்த கொலை தான். சந்தன கடத்தல் செய்த அவருடைய உறவினரான சித்தப்பா செய்த சில வழிகளை வந்து அவர் பின்பற்றி வந்தாரு. உதவியாளராக இருந்திருக்காரு. முக்கியமா தனது குற்ற வாழ்க்கையை இதுல இருந்து தான் தொடங்கினாரு வீரப்பன். 1972ஆம் வருஷம் முதல் முறை கைது செய்யப்பட்டிருக்காரு. முதல்ல சந்தன மரம் கடத்தல், யானைகளை கொன்று தந்தங்களை எடுக்கிறது, இந்த மாதிரி குற்றங்கள்ல பெரும்பாலும் ஈடுபட்டு வந்தாரு. இதனாலதான் இவர் வந்து பிடிச்சாங்க. அப்பொழுது வந்து இவர் இவ்வளவு பெரிய ஆளா வருவாருன்னு தெரியாது. அதனால யாருமே இவர் வந்து கண்டுக்கவும் இல்லை. இவர் வந்து பிடிச்சு விசாரணை பண்ணி விட்டாங்க. அதுக்கு பிறகுதான் தனது குற்றங்கள்ல இருந்து யாரெல்லாம் வந்து குறுக்கிறாங்களோ அவங்கெல்லாம் கொல்ல ஆரம்பிச்சாரு. அதுவும் தனது முதல் கொலையை 17 வயசுல செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. முக்கியம் பார்த்தீங்கன்னா காவலர்கள், வனத்துறை அதிகாரிகள், அது மட்டும் இல்லாம துப்பு கொடுக்குறவங்க, இவர் வந்து காட்டி கொடுக்குறவங்களை வந்து கொல்ல ஆரம்பிச்சாரு. இந்த வீரப்பன் வந்து பிடிபட்டது ஒரே ஒரு முறை தான். அதுக்கு பிறகு அவர் வந்து காவல்துறையில இருந்து பிடிபடவே இல்லை. முக்கியம் பார்த்தீங்கன்னா ஒரு முறை வந்து கைது செய்யப்பட்டு ஒரே நாள்ல 2 முறை தப்பிச்சு சென்றிருக்காரு. வீரப்பன் எவ்வளவு பயங்கரமான ஒரு ஆள் அப்படின்னு சொல்றதுக்கு இந்த ஒரு விஷயம் வந்து முக்கியமான ஒரு விஷயம். முக்கியமா 1990ல சீனிவாஸ் என்ற ஒரு ஒரு வனத்துறை அதிகாரி வந்து கர்நாடகா அமைத்த சிறப்பு அதிரடிப்படையில சேர்ந்திருந்தாரு. இவரு சீனிவாசன் வீரப்பனை பிடிக்க சென்றாரு. அப்பதான் வீரப்பன் சீனிவாசனிடம் வந்து தப்பிச்சிட்டாரு. அதனால வீரப்பனை எப்படியா பிடிச்சே ஆகணும் அப்படின்னு அவர் வந்து மீண்டும் அதிரடிப்படையில சேர்ந்து தீவிரமா வந்து தேட ஆரம்பிச்சாரு. இந்த சீனிவாசனை கொடுத்த டார்ச்சரால தான் இவருடைய வீரப்பனுடைய தங்கை இறந்ததா வீரப்பன் வந்து நம்பினாரு. இந்த நேரத்துல தான் வீரப்பன் ஒரு விஷயத்தை சொல்ல ஆரம்பிச்சாரு. அதாவது தான் வந்து சரணடைய தயார் அப்படின்னு வீரப்பன் வந்து அறிவிப்பை வெளியிடுறாரு. இந்த நாளுக்காக காத்திருந்த சீனிவாசன் வந்து உற்சாகமா அன்னைக்கு கிளம்பி வந்து வீரப்பனை பிடிக்க போறாங்க. ஆனா உண்மை என்ன நடக்குது அப்படின்றது சீனிவாசனுக்கு தெரியல. இந்த நேரத்துல தான் புதர்ல ஒளிஞ்சிருந்த வீரப்பன் பயங்கர ஆயுதத்தோடு வெளில வராரு, சுற்றி வளைக்கிறாரு. தன்னுடைய வாழ்நாளோட கடைசி நாள் அப்படின்றது அந்த நேரம் வரலையும் அவர் உணராமே வந்து இருந்திருக்காரு. இவரை பார்த்து வீரப்பன் பலமா சிரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவரு மட்டும் கிடையாது, அவருடைய நண்பர்கள் எல்லாமே பயங்கரமா சிரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்பதான் வீரப்பன் வந்து தன்னுடைய துப்பாக்கியால அவர் சுட ஆரம்பிக்கிறாரு. சுட்டு கொன்ன பிறகு அப்பயும் வீரப்பனுடைய வெறி தீரவே இல்லை. இந்த நேரத்துல தான் சீனிவாசனோட நெற்றி பகுதியிலிருந்து துப்பாக்கி வச்சு சுட்டிருக்காரு. துப்பாக்கி சுட்டு அவரோட தலையை வந்து வெட்டி எடுத்துட்டு போயிட்டு வீரப்பனும் அவனுடைய கூட்டாளிகளும் காட்டுக்கு கொண்டு போயிட்டு அவருடைய தலையில வச்சு குட்பால் மாதிரி வந்து விளையாண்டுருக்காங்க. முக்கியம் பார்த்தீங்கன்னா இந்த 3 வருஷம் வரலையும் காவல்துறையால அவருடைய சீனிவாசனுடைய தலையை மீட்கவே முடியலையா. அந்த 30 வருஷத்துல வீரப்பன் கொன்றது வந்து 124ல இருந்து 184 பேர் வரலையும் கொண்டிருக்காரு. முக்கியமா வீரப்பன் வந்து தனி கவனம் செலுத்துறதுக்கு இந்த ஒரு நாள் தான் முக்கியமான நாள். அதுதான் வந்து ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ் என்ற ஒன்று உருவாகிறதுக்கு முக்கிய காரணமே புனிதவள்ளி படுகொலை தான். அதான் அன்னைக்கு ஒரு புனிதவள்ளி அன்றைய தினம் வீரப்பனை பிடிக்கிறதுக்கு ஒரு பெரும்படை வந்து காட்டுக்குள்ள போகுது. அப்படி போகும்போது வீரப்பன் வச்ச கண்ணு வெடியில வந்து 22 காவல் அதிகாரிகள் வந்து பலியாகிறாங்க. அந்த படுகொலை தான் வந்து தமிழகம், கர்நாடகம், கேரளா, ஆந்திரா அப்படின்னு பயங்கரமா வந்து உலுக்கி எடுத்தது. மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்துச்சு. இது மட்டும் கிடையாது, ஒரே நல்ல பங்கு சந்தையில எப்படி வந்து சென்செக்ஸ் ஏறுமோ அதே போல வீரப்பனை பிடிச்சா 5 லட்ச ரூபா கொடுக்கப்படும் அப்படின்னு சொன்னதை 20 லட்ச ரூபா அப்படின்னு மாத்தினாங்க. அந்த புனித வெள்ளில முக்கியமா ஒரு சில பேர் தப்பிச்சாங்க. அதுல ஒருத்தர் தான் ராம்போ என்ற காவலர். அவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு சோதனை கட்டம் தான் சொல்லலாம். ஏன்னா அவருடைய உடம்புல 12 தையல் கிட்டத்தட்ட வந்து போடப்பட்டிருந்தது. அவ்வளவு கொடூரமான அந்த நிகழ்வு நடந்தது. இவரை சந்திக்கிறதுக்கு ஜெயலலிதா நேரில் சென்றாங்க. அங்க உள்ள என்ன நடந்ததுன்ற விஷயத்தை எல்லாமே கலெக்ட் பண்ணாங்க. அப்பதான் தெரிஞ்சது வீரப்பனுடைய கொடூரமான இன்னொரு முகம். இந்த சம்பவத்துக்கு பிறகுதான் ஜெயலலிதா அவருடைய அசுர வேகத்தை கட்டினாங்க. அதாவது வளர் தேவாரம் தலைமையில தமிழ்நாடு சிறப்பு அதிரடிப்படை வந்து அறிவிக்கப்பட்டு ஏகப்பட்ட பேர் வந்து இதுல சேரத்துக்கு விண்ணப்பிச்சாங்க. இப்பதான் பரபரப்பா வந்து அவரை வந்து பிடிக்கிறதுக்காக ட்ரை பண்ணிருக்காங்க. இந்த நேரத்தில் தான் ஒரு முறை தேவாரமே வந்து அடிபட்டிருக்காரு. அப்பதான் வந்து தேவாரத்தை வந்து சந்திக்கிறதுக்காக ஜெயலலிதா போயிருக்காங்க. வீரப்பனை பிடிக்கிறதுக்கு நாள் குறிச்சாச்சா அப்படின்னு ஜெயலலிதா கேட்டிருக்காங்க. அதுக்கு தேவாரம் தர்ம சங்கடத்தோட இல்ல, நாங்க வந்து பிளான் பண்ணிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லிருக்காராம். இந்த இடத்துல தான் 20 வருஷமா வந்து காவல்துறைக்கு தண்ணி காட்டிட்டு இருக்க இந்த வீரப்பனை பிடிக்கிறதுக்கு இவ்வளவு போலீஸா இவ்வளவு பணமா ஏன் இந்த மாதிரி வந்து லேட் பண்றீங்க அப்படின்னு ரொம்ப ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க. மீண்டும் வந்து செயலில் வந்து இறங்கியிருக்காங்க போலீஸ்காரங்க. ஆனா அதுக்கு பிறகுதான் வீரப்பனை பத்தி பயங்கரமான விஷயம்லாம் வெளில வந்திருக்கு. என்னன்னா பல கொலைகள் வந்து தொடர்ச்சியா வீரப்பன் செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. ஆனா இது ஒரு பக்கம் நடந்துட்டே இருந்தாலும் ஒரு பக்கம் சந்தன கடத்தல் வந்து கடத்திட்டே இருந்திருக்காரு. ஒரு பக்கம் வந்து ஆள் கடத்தல் செஞ்சுட்டே இருந்திருக்காரு. இப்படி அவருடைய தொல்லை வந்து பல வழிகளை வந்து அரசாங்கத்துக்கும் பயங்கர நெருக்கடியை கொடுத்துருந்தாரு. அதே நேரத்தில் தான் ஒரு சமயம் வந்து வீரப்பனுடைய தாக்குதல்ல மிகப்பெரிய அளவுல 2 போலீசாரும் தப்பிச்சிருக்காங்க. ஒரு சமயம் வீரப்பனின் தாக்குதல் வந்து கோபால் என்ற காவலர் வந்து அடிபட்டு ஜீப்ல இருக்காரு. அவருடைய ஓட்டுநர் ரவி என்பவருக்கு வந்து கையை துண்டாயிடுச்சான். அப்படிப்பட்ட நிலையிலும் ஒத்த கையிலேயே அவர் முரட்டத்தனமா வந்து வண்டி விட்டு வெளில வந்திருக்காரு. முக்கியமா வீரப்பன் சிறுவனா இருந்த போது ஒரு யானை கொண்டிருக்காரு.
யானையோட நெற்றியில சுட்டு அதை உடனடியாக வந்து உயிரிழக்க செய்வது வீரப்பனுக்கு ரொம்பவே பிடிக்குமா. ஏராளமான யானைகளை கொன்று குவிச்சிருக்கான் வீரப்பன். முக்கியம் பார்த்தீங்கன்னா ஒரு யானையோட சடலம், பறவைகள், எறும்புகள் அந்த மாதிரி பல உயிரினங்களுக்கு வந்து உதவுது அப்படின்னு வீரப்பன் வந்து வாதிடுவாராம். அதனால இது ஒரு பொது தொண்டு, ஒரு சேவை அப்படின்னு சொல்லுவாராம். முக்கியமா 1992 தான் தமிழ்நாடு வந்து வீரப்பனை பிடிக்க சிறப்பு காவல் படையை வந்து அமைக்குது. அது மட்டும் கிடையாது, கேரளாவிலையும் சிறப்பு காவல் படையை வந்து அமைக்குது. வீரப்பன் செஞ்ச செயலிலே பலரையும் புருவத்தை உயர்த்த செஞ்ச ஒரு சம்பவம் தான் கன்னட நடிகர், கன்னட சூப்பர் ஸ்டார் ராஜ்குமார் கடத்தினது. 2000வது ஆண்டு கடத்தினது தான். என்னதான் கன்னட சூப்பர் ஸ்டாரா இருந்தாலும் அவர் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகில் உள்ள கதனூர் என்ற கிராமத்தில் தான் அவர் பிறந்து வளர்ந்தது. முக்கியமா ராஜ்குமார் ஒவ்வொரு மாதமும் அவர் சொந்த ஊருக்கு வந்துட்டு போவதை வீரப்பன் வந்து அறிஞ்சாரு. இதனால அவரை வந்து கண்காணிக்க ஆரம்பிச்சாரு. இதனால அவரை தெளிவா திட்டமிட்டு கடத்தினாரு. இதனால கர்நாடகாவில் தமிழர்கள் அதிகம் வசிக்கும் பகுதியில் மிகப்பெரிய ஒரு கலவரம் வந்து உருவாச்சு. உடனே கர்நாடக முதலமைச்சர் SM கிருஷ்ணாவும் முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் கருணாநிதியை சந்திச்சாரு. வீரப்பனோடு பேச்சுவார்த்தை நடத்த நக்கீரன் ஆசிரியர் கோபால் வந்து நியமிக்கப்பட்டாரு. அதுக்கு பிறகு பலகட்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு 108 நாள் கழிச்சு கன்னட நடிகர் ராஜ்குமார் விடுவிக்கப்பட்டாரு. ஆனா முக்கியமா வீரப்பன் அப்ப வச்ச கோரிக்கை மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டது. முக்கியமா காவிரி பிரச்சனையில தமிழ்நாட்டுக்கு நீதி கிடைக்க எழுத்துப்பூர்வமான அரசு ஆவணம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிருக்காராம். மட்டும் கிடையாது, முக்கியமா தமிழை கன்னடா மாநிலத்துல ரெண்டாவது அலுவல் மொழியா மாத்திரம் அப்படின்னு சொல்லிருக்காரு. அது மட்டும் கிடையாது, தமிழ் அரசியல் கைதிகளையும் விடுதலை பண்ணணும் அப்படின்னு அவர் வந்து கோரிக்கை வச்சாரு அப்படின்னு பலவிதமாக கோரிக்கை சொன்னாங்க. முக்கியம் பார்த்தீங்கன்னா 1000 கோடி வரலையும் பணமும் வந்து வேணும் அப்படின்னு சொல்லப்பட்டதா சொல்லப்படுது. ஆனா விடுதலை செஞ்ச பிறகு பணத்தை பத்தி எதுவுமே சொல்லவே இல்லை. முக்கியம் 2002 ஆகஸ்ட் 25 நாகப்பா கடத்தல் தான் மிகப்பெரிய ஒரு அதிர்வலை வந்து ஏற்படுத்துச்சு. கர்நாடகா மாநிலத்தோட முன்னாள் வேளாண்மைத்துறை அமைச்சர் தான் இந்த நாகப்பா. முக்கியமா காமக்கிரையில் உள்ள அவருடைய கிராமத்துக்கே சென்று வீரப்பன் அவரை கடத்தினாரு. ஆனா கடத்தப்பட்ட 3 மாச பேச்சுவார்த்தை அனைத்தும் தோல்வியிலே முடிஞ்சது. இதனால 3 மாசத்துக்கு பிறகு நாகப்பாவை சடலமா மீட்டாங்க. இவரை கொன்னது வீரப்பனும் அவனது கூட்டாளிகளும். வீரப்பன் பல்வேறு குற்றச்சாட்டுகளில் ஈடுபட்டாலும் இந்திய அரசு வந்து ஆட்டி படைச்சாலும் 36 வருஷம் காவல்துறையினருக்கு போக்காட்டினாரு. முக்கியமா அவர் போக்காட்டுறதுக்கு முக்கிய காரணம் உள்ளூர் மக்கள் தான் சொல்லப்படுது. அதாவது உள்ளூர் மக்களுடைய ஆதரவு இல்லாம அவர் எந்த ஒரு விஷயம் செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ராஜ்குமார் கடத்தல வந்து வீரப்பன் சொன்ன இந்த கோரிக்கை எல்லாமே தன்னை வந்து குற்றவாளின்றதை வந்து மாற்றி போராளி அப்படின்ற பிம்பத்தை வந்து மக்களிடையே உருவாக்குறதுக்கு தான் இதெல்லாம் செஞ்சான் அப்படின்னு சொல்லப்பட்டது. கடத்தல் சம்பவத்துக்கு பிறகுதான் வீரப்பன் வேட்டை சூடு பிடிக்குது. ஆனா அதுக்கு முன்னாடி வீரப்பன் வந்து அங்கிருந்து தப்பிச் சென்று இலங்கைக்கு சென்று விடுதலை புலி தலைவர் வந்து பிரபாகரனோடு அவர் சேர்ந்து இருக்கிறதா ஒரு திட்டம் வந்து திட்டினாரு வீரப்பன். இதனால வந்து அவருடைய குழுவோட அவர் வந்து வெளியேறது, அதாவது தமிழ்நாட்டை விட்டு வெளியேறதுக்காக நினைச்சாரு. இந்த நேரத்தில் தான் அவரை வந்து வேட்டையாடுறதுக்கு தமிழ்நாட்டு போலீஸும் காத்துட்டு இருக்கு. இது சாதகமாக பயன்படுத்தி தான் IPS அதிகாரி விஜயகுமார் தலைமையிலான இந்த குழு வீரப்பன் மற்றும் அவனுடைய கூட்டாளிகளை அவங்க வந்து வாகனத்திலே சுட்டு தள்ளுது. இந்த கொலையிலும் ஏகப்பட்ட சந்தேகங்களும் சதி கோட்பாடுகளும் இன்னைக்கு விளங்கிட்டே வந்திருக்குது. இந்தியாவை அச்சுறுத்திய வீரப்பன் 2004 அக்டோபர் 18ஆம் தேதி சுட்டுக் கொல்லப்பட்டாரு. தருமபுரி மாவட்டம் பப்பரப்பட்டியில வச்சுதான் இவர் வந்து கொன்னாங்க, சுட்டுக் கொல்லப்படுறாரு. வீரப்பன் மீதான இந்த வேட்டைக்காக அந்த காலத்திலே 220 கோடி செலவுல இந்த ஆபரேஷன் பண்ணிருக்காங்க. முக்கியமா 5000 போலீஸ் அதிகாரிகளை இதுல களத்துல இருந்து இறக்கியிருக்காங்க. என்னதான் அவர் நல்லவர் வல்லவர் அப்படின்னு சொன்னாலும் அவரால் பாதிக்கப்பட்ட மக்களும் அவரால் பாதிக்கப்பட்ட அதிகாரிகளும் மறுக்க முடியாது. இதனால பொதுமக்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டாங்க. முக்கிய காரணம்னா வீரப்பன் எங்க இருக்கான் அப்படின்னு காட்டி கொடுங்க அப்படின்னு மிகப்பெரிய அளவில் பொதுமக்கள் துன்புறுத்தப்பட்டாங்க. இதெல்லாம் வந்து பொது வெளியில வந்து ஏகப்பட்ட விஷயம் வந்து வெளில வந்திருக்குது. இருந்தாலும் இன்னைக்கும் அந்த மக்கள் வந்து தங்களை வந்து துன்பத்தோடயே வாழ்ந்துட்டு இருக்காங்க. மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.